சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையிலிருந்து சூர்யா சீடன். இன்று 16/10/2025 வியாழக்கிழமை மதியம் அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் இறைவன் அன்னதானத்தை நடத்தி வைத்தார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். நிதியாக உதவி செய்த அனைவருக்கும், பொருளாக உதவி செய்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று அன்னதானத்துக்காக திருச்சபைக்கு வந்து சேர்ந்த காணிக்கைகள் 200 ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் 3 பேர் 50 ரூபா, 2 பேர் 50 50 ரூபா, ஒரு ஆள் 100 ரூபா, 200 ரூபாய் அனுப்பி வைத்திருக்காங்க. நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அழைத்து ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற பணப்பரிவர்த்தனை முறைகளில் அனுப்பி உதவி செய்யலாம். திருச்சபையானது செயல்பட்டு கொண்டிருக்கிறது வாடகை கட்டிடத்தில் என்பதால் இந்த மாதம் 16ஆம் தேதி வாடகை. இன்று வாடகைக்கான பணத்தை மருத்துவர் சரண்யா அவர்கள் 6000 ரூபாய் கொடுத்து உதவி செய்தார். நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இச்சபையில் வரும் 1 ரூபாயாக இருந்தாலும் அது சரியான கணக்கோடு உங்கள் காதுகளுக்கு வந்து சேரும். இறைவன் சந்நிதியில் செய்யும் தொண்டு நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பசியோடு வரும் மக்கள் பசியாறி செல்வதற்கு உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். இந்த தீபாவளியானது பிற உயிர்களை துன்புறுத்தும் பட்டாசை வெடிப்பதை நிறுத்திவிட்டு அன்னதானத்துக்காக உதவி செய்வோம். நன்றி. narpave வாழ்க வளம்.